Welcome back to our channel. நான் உங்கள் Sokkali. கஜினி முகமது இருபத்தோரு முறை போர் தொடுத்து வெற்றி கண்டான் அப்படின்னு சொல்லி அவனோட விடாமுயற்சியை பேசுகிற நாம அவனை எதிர்த்து போரிட்ட மன்னர்களோட வீரத்தை நம்ம பேச மறந்துட்டோம். ஒரு தமிழரோட விடாமுயற்சி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடந்த முன்னூற்றி அறுபத்தி நாட்களில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு முறைகள் விடாமுயற்சியுடன் போராடி கொண்டிருக்கும் ஒரு தமிழன். இனிவரும் காலங்களில் பள்ளி பாடப்புத்தகத்தில் விடாமுயற்சிக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் ஒரு தமிழன். என்னைய கேட்ட பள்ளி பாடப்புத்தகத்தில் அந்த தமிழனின் விடாமுயற்சியும் வரலாறும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆம், குவார்ட்டருக்கு வாட்டர் வாங்கலாம்னு சொல்லி பத்து ரூபா வச்சுருந்தா அந்த பத்து ரூபாயும் குவார்ட்டருக்கு எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி பிடுங்கி திமுகவின் கருவூலமாக விளங்கிய ஒரு வீரத்தமிழனின் கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு தெரியாத வீரத்தமிழன் யார் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? ஆம், அவர்தான். இணையவாசிகளால் பத்து ரூபாய் பாலாஜி என்று செல்லமாக அழைக்கப்படும் செந்தில் பாலாஜியின் கதை தான் இது. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற ஊழலுக்கான ஊழல் குற்றவாளி. உடனே அந்த அம்மாவெல்லாம் நினைக்காதுங்க, இது செந்தில் பாலாஜியின் கதை தான். வீடியோவை முழுசாக பாருங்க. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் senthil balaji. அவர் அமைச்சராக இருக்கும்போது ஓட்டுநர் நடத்துனர் அப்படின்னு சொல்கிற பணியிடம் நிரப்பப்பட்ட போது முறைகேட்டில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட பலர் குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல பாதிக்கப்பட்டவர்களுக்கு கணக்கே இல்லை. ஆனால் காவல்துறை உரிய விசாரணை நடத்தலை அப்படின்னு சொல்லி சிலர் உயர் நீதிமன்றத்தை நாடி போயிருக்காங்க. அப்புறமாட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மெட்ரோ போக்குவரத்து கழக தொழில்நுட்ப ஊழியர் ஒருவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார். போக்குவரத்து கழகத்தில் வேலை பெற்று தர ஜெயிலில் இருக்கும் senthil balaji உட்பட பலர் மீது மோசடி புகார் கொடுத்தார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல் கட்ட புகாரில் செந்தில் பாலாஜியோட பெயர் கிடையாது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுக்கப்பட்ட கேஸில் தான் செந்தில் பாலாஜியோட பெயரையும் சேர்க்க சொல்லியிருக்காங்க. உடனே சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரும் வழக்கு பதிவு செய்கிறாங்க. இந்த மோசடியில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் வருது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சாங்க. உடனே senthil balaji உயர்நீதிமன்றத்தில் போய் மத்திய குற்றப்பிரிவு வழக்குகளை ரத்து செய்ய சொல்லியும் அமலாக்கத்துறையின் வழக்குகளை தடை செய்ய சொல்லியும் முறையிட்டார். அதனால மத்திய குற்றப்பிரிவு வழக்குகள் ரத்து செய்யப்பட்டு அமலாக்கத்துறையின் வழக்குகள் தடையும் செய்யப்பட்டது உயர்நீதிமன்றத்தால். நமக்கு தான் உயர்நீதிமன்றம் இல்லைன்னா உச்சநீதிமன்றம் இருக்கேன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பண்ணாங்க. அதே சமயத்தில் செந்தில் பாலாஜியும் அங்கே போய் மேல்முறையீடு பண்ணுறாரு. அது என்னன்னா, பழைய வழக்குகளை எதையும் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு வழக்கையும் விசாரித்த உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியின் மீது இருந்த வழக்குகளை ரத்து செய்ய மறுத்ததோடு தமிழக காவல்துறைக்கு ஒரு உத்தரவையும் கொடுக்குறாங்க. அது என்னன்னா, முறையான விசாரணை நடத்தி ரெண்டு மாசத்துக்குள்ள அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இதற்கிடையில் திமுக தலைவர் என்னன்னா, ஊழல் குற்றவாளியை பதவி விலக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சியில பேசியிருந்தாரு. சரி, விசாரணையை தொடங்க சொல்லியாச்சு, இனி விசாரணை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகாரிகள் விசாரணை தொடங்க போயிருந்தாங்க. அங்கே அவர்களை மிரட்டும் தோணியில் திமுக குண்டர்களை வைத்து அவங்களுடைய கார்களை எல்லாம் அடித்து உடைச்சி மிரட்டல் கொடுத்திருந்தார் senthil balaji.
அதிமுகவில் இருந்தவருக்கு திமுக எப்படி சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் வரலாம். ஆமாங்க, அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தலுக்கு அப்புறம் திமுகவில் இணைஞ்சிட்டார். அதோட மட்டும் இல்லை, திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் ஒரு ஊழல் குற்றவாளி, கண்டிப்பாக கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதனாலே என்னமோ செந்தில் பாலாஜி அதிமுகலேருந்து திமுக போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வந்து இறங்குனாங்க இடி. அவங்க சிவபல விசாரணையை முடிச்சுக்கிட்டு அவரோட கையில் அரெஸ்ட் வாரண்டையும் கொடுத்துருக்காங்க. அவர் அதை வாங்கிறதுக்கு மறுத்திருக்காரு. அதுக்கப்புறம் நெஞ்சில கை வச்சுக்கிட்டு எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவருடைய பேண்டில்
தெரியும், அவர் யூரின் பாஸ் பண்ணிருக்காரு. பேண்ட்ல யூரின் கரை அப்படியே தெரியுது. கிளீனா கீனா வாட்ச் பண்ணீங்கன்னா பேண்ட்ல யூரின் கரை தெரியும்.
அப்புறமா அமலாக்கத்துறை அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி சிகிச்சை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து திமுக ஃபேமிலி ஃபுல்லாகவே அங்கே தான் வந்து அட்மிட். ரெண்டு நாள், கிட்டத்தட்ட ரெண்டு நாள் அங்கே தான் அட்மிட். அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க பைபாஸ் சர்ஜரி பண்ணணும், அதனால ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பைபாஸ் சர்ஜரி எல்லாம் முடிச்சிருக்காங்க. முடிச்சதுக்கு அப்புறமா ஜாமீன் கேட்டிருக்காங்க. ஜாமீன் வந்து கொடுக்கல.
வஞ்சர மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இவ்வளவு ஏன் சொரா மீன் முதற்கொண்டு இருக்குங்கிறான்.
ஆனா நீங்க கேட்ட ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
மேலும் தனது கணவனுக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜியோட மனைவி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் தான் டூ ஜி வழக்கில் தற்கொலை செய்த சாதிக் பாஷாவோட வீடியோவும் போட்டோவும் சமூக வலைதளத்தில் சுத்திட்டு வந்தது. கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதற்கு நீயே உவமை என்ற வசனங்களோட சுத்திட்டு வந்தது. மேலும் கஜினி முகமதுவை போல பலமுறை விடாமுயற்சியுடன் நீதிமன்றத்தை நோக்கி ஜாமீன் மனுவை திறக்க விட்டு வராங்க. ஆனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படவில்லை. டி ஆர் பாலுவின் கூற்றுப்படி உச்சா போய் ஓராண்டு ஆச்சு. ஆக மொத்தத்தில் ஈடி தொட்டும் பார்த்தாச்சு, சீண்டியும் பார்த்தாச்சு. மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு நல்ல ஒரு கருத்தை மக்களுக்கு ஆழமாக பதிய வச்சுட்டு போனவர் செந்தில் பாலாஜி. ஊழல் குற்றவாளிகள் தப்பிக்கவே முடியாது. Mission Modi three point O.